சிறுபான்மையினர் அரசியல் சாசனத்திற்கு எதிராக பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி நாடாளுமன்ற எம்பிக்கள் நோட்டீஸ் வழங்க முடிவு செய்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அது அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் குமார் கடந்த வாரம் விஸ்வ ஹிந்து பரிஷத் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அரசியல் சாசனத்துக்கு எதிராகவும் சிறுபான்மையருக்கு எதிராகவும் பேசியது பெரும் சர்ச்சையை நாடு முழுவதும் உருவாக்கி இருந்தது. இது தொடர்பாகத்தான் தற்போது அவரை எம் அதாவது இம்பீச் செய்ய வேண்டும், பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற நடவடிக்கையை அனைத்து எம்பிக்களும் வந்து தொடங்கி இருக்கிறார்கள். அனைத்து கட்சிகள் சார்பாக கையெழுத்து பெறும் நடவடிக்கை தொடங்கி இருக்கிறது. இதுவரை முப்பத்தி ஆறு எம்பிக்கள் வந்து கையெழுத்திட்டிருக்கிறார்கள். மூத்த வழக்கறிஞரும் எம்பியுமான கபில் சிபல், அதே போன்று திக்விஜய் சிங், ஜெய்ராம் ரமேஷ், விவேக் தங்கா உள்ளிட்டோரும், ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த சஞ்சய் சிங், திரிணாமுல் கட்சியை சேர்ந்த சாகேத் கோகலே, சாகரிகா கோஸ், அதே போன்று ஆர்ஜேடி கட்சியை சேர்ந்த மனோஜ் ஷா, சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த ஜாவத் அலிகான், கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்த ஜான் பிரிட்டாஸ், சந்தோஷ்குமார் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு எம்பிக்களிடம் நேற்றைய தினம் கையெழுத்து பெறப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள எம்பிக்களிடம் இன்றும் கையெழுத்து பெறும் நடவடிக்கை தொடங்கும் என்றும் எம்பிக்கள் தொடங்கியிருக்கிறார்கள். கையெழுத்து பெற்ற பிறகு உரிய முறையில் அதாவது உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் குமாரை க பணி நீக்கம் செய்ய வேண்டும், இம்பீச் செய்ய வேண்டும் என்கிற நோட்டீஸ் கொடுக்க தற்போது தயாராகி வருகிறார்கள். இதற்கான நடவடிக்கை முழு வேகத்தில் தொடங்கி இருக்கிறது. சேகர் குமார் பேசியது வந்து கடுமையான கண்டனங்களை நாடு முழுவதும் எழுப்பியிருந்தது. நேற்று முன்தினம் இந்த விவகாரம் குறித்து உச்ச நீதிமன்றமும் அலகாபாத் உயர் நீதிமன்றத்திடம் விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்ல, தற்போது அகில இந்திய பிஷப் கேத்தலிக் பிஷப் காங்கிரஸ் சார்பாகவும் தற்போது எம்பிக்களுக்கு வேண்டுகோள் விடப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனத்துக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அடிப்படையில் பேசிய நீதிபதியை இம்பீச் செய்ய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து கட்சி எம்பிக்களுக்கும் இந்த கேத்தலிக் பிஷப் கான்பரன்ஸும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.